வணக்கம் நண்பர்களே, இந்த ரெண்டு கேள்விக்கான விடையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கூடுதலாக சில தகவலை தெரிஞ்சு வச்சுக்கலாம். தமிழ் மொழியில் கவிதை நூலுக்கான முதல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? ஒன்று. இரண்டாவது வினா, கம்பனின் பல பாடல்களை லீவ்ஸ் ஃப்ரம் கம்பன் என்ற பெயரில் ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்தவர் யார்? இந்த ரெண்டு வினாக்களுக்கான விடையை பார்ப்போம். பிறகு ஒரு முக்கியமான தமிழ் எழுத்தாளமையை பற்றி முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். சீனிவாச ராகவன், சுருக்கமாக அ சி ரா, தமிழின் மிக முக்கியமான எழுத்தாளுமை. இவர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கண்டியூரில் பிறந்தவர். இவரது நூலுக்காகத்தான் தமிழில் கவிதைகளுக்கான முதல் சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. அது என்ன நூல்? வெள்ளைப்பறவை என்ற நூல். நாணல் எனும் புனைப்பெயரில் இவர் எழுதிய வெள்ளைப்பறவை என்ற நூ கவிதை நூலுக்குத்தான் அறுபத்தி எட்டாம் ஆண்டில் முதன் முதலாக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. தமிழ் கவிதைக்கு அளிக்கப்பட்ட முதல் சாகித்ய அகாடமி விருது இதுதான். அ சீனிவாச ராகவன் அவர்களோட மொழி புலமை குறித்து தெரிந்து கொள்வதற்கான முக்கியமான நிகழ்வு இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் டெல்லியில் அகில இந்திய மொழிகள் மாநாடு நடைபெற்றது. ஜவஹர்லால் நேரு தலைமை தாங்கினார். அந்த மாநாட்டில் கணியன் பூங்குன்றனாரின் பாடல் குறித்து ஒரு நீண்ட உரையாற்றியவர் அ சீனிவாச ராகவன். அந்த உரையை கேட்டு மகிழ்ந்த ஜவஹர்லால் நேரு தன்னுடைய அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை ரத்து செய்துவிட்டு சீனிவாச ராகவனின் பேச்சை தொடர சொன்னார். மிகச்சிறந்த சிந்தனையாளரான ஜவஹர்லால் நேரு இதுபோன்ற சிந்தனையாளர்களின் பேச்சை ரசித்து கேட்பார். இதுபோலவே மாநிலங்களவையில் அறிஞர் அண்ணா அவர்களின் கன்னி பேச்சை தொடர்ந்து பேச சொல்லி கேட்டு ரசித்தவர் ஜவஹர்லால் நேரு. அ சீனிவாச ராகவனாரின் மொழி புலமைக்கு அடுத்த சான்று தருமபுர ஆதீன மகா சன்னிதானம் அவருக்கு செந்தமிழ் செம்மல் எனும் பட்டமளித்து கௌரவித்தார். அனைத்திந்திய தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றிருந்த அ சி ரா அவர்கள் கோலாலம்பூரில் நடந்த முதல் தமிழ் மாநாட்டில் பங்கு பெற்றார். கம்பனின் பல பாடல்களை லீவ்ஸ் ஃப்ரம் கம்பன் என்ற பெயரில் ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்துள்ளார் அ சீனிவாச ராகவன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் சாகித்ய அகாதமிக்காக நம்மாழ்வார் பற்றி ஒரு நூலை ஆங்கிலத்தில் எழுதினார். அதில் நம்மாழ்வாரின் பாசுரங்கள் பல ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. நம்மாழ்வாரை எழுதிய கை இனி வேறு எதையும் எழுதாது என்றார். அவர் சொன்னது போலவே வேறு எதுவும் எழுதாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் நாள் மறைந்தார். இது போன்ற முக்கியமான தகவலை தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.